யூனிவர்ஸ் எட்டி பாருங்க, மேல உருவம் தெரியும். இப்பேரண்டத்திற்கு உருவம் இருக்கிறது. அந்த பேரண்டம் ஒரு ஒழுங்கில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. முன்னூத்தி அறுபத்தைந்து நாளுக்கு ஒரு தடவை பூமி சூரியனை சுற்றி வருகிறது. இந்த இயக்கத்திலே ஒரு ஒழுங்கு இல்லாவிட்டால் உயிரினங்கள் அத்தனையும் அழிந்து. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில தூரம் அதிகமாயிட்டா பூமியில் உள்ள உயிரினங்கள் எல்லாம் உறைந்து அழிந்து போயிடும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில இடைவெளி குறுகிவிட்டால் உயிரினங்கள் அத்தனையும் வெப்பத்தில் அழிஞ்சு போயிடும். அப்படியானால் குளிரும் அதிகமாகாமல் வெப்பமும் அதிகமாகாமல் அதை ஒருநிலைப்படுத்துவதற்கு ஒரு ஆறாவது அறிவு தேவை. அந்த ஆறாவது அறிவுதான் இறைவனுடைய ஆட்சி. இறைவனுடைய ஆட்சி இருக்கின்ற காரணத்தால் உலகம், உயிரினங்கள் நிலை நிற்கின்றன. இறைவனுடைய ஆட்சியிலே சட்டங்கள் இருக்கின்றன. ஆட்சி என்றால் எப்பொழுதும் சட்டம் இருக்கும். ஆக சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டம் எல்லாரும் பின்பற்ற வேண்டியது. அந்த சட்டத்தின்படி நாம் என்ன நினைக்கிறோமோ, என்ன பேசுகிறோமோ, என்ன செயல்படுகிறோமோ அத்தனைக்கும் நமக்கு பலன் உண்டு. நல்லது நினைத்து நல்லதை பேசி நல்லதை செய்தால் நாம் அவரோட சேர்ந்து வாழலாம். கெட்டதை நினைத்து கெட்டதை பேசி கெட்டதை செய்தால் நாம் அவரோட வாழ முடியாது. அவரோட வாழ முடியாததை தான் நரகம்னு சொல்றோம். அவரோட சேர்ந்து வாழ்றதை தான் மோட்சம்னு சொல்றோம். ஆக நம்முடைய வினை பயன், நம்முடைய செயலினுடைய பயன் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இறைவனுக்கு உருவம் இருக்கிறது. அது நாம் மேலே எழுந்து பார்த்தாலே தெரியும். இப்பேரண்டம் உருவமுடையது, பேரண்டம் உருவமுடையது. பேரண்டம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவைகளால் ஆயிருக்கிறது. அதே போல நம்முடைய உடல் சிற்றுடல், அது பேருடல், இது சிற்றுடல். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தால் ஆனது. ஆகவே சிற்றுடல் பேருடலின் பகுதி.
சிற்றுயிர் பேருயிரின் பகுதி, சிற்றான்மா பேரான்மாவின் பகுதி. ஆக இவைகளை நாம் பகுத்தறிவு வழியிலே விளங்கிக் கொள்ளலாம், பகுத்தறிவு வழியிலே விளக்கி காட்டலாம். ஆக சிவலிங்கம்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கல்லை நட்டுறாங்க. அந்த கல்லில் கடவுளை பார்க்கிறார்கள். அந்த கல்லின் வழி கடவுளை பார்க்கிறார்கள். சிவம் கடவுள், லிங்கம் அடையாளம். ஆக கடவுளை வெளிப்படுத்தி காட்டும் அடையாளமாக அந்த கல் இருக்கிறது. ஆகவே அதற்கு சிவலிங்கம் என்று பெயர். ஆனால் இந்த அடிப்படை உண்மையை அறிய முடியாதவர்கள் சிவலிங்கத்தையே கேலி பண்ணுவாங்க. அத ஆண் உறுப்பும்பாங்க. அது அடிப்படை உண்மையை உணராது. அது சொல்றத கூட ஒரு பொருள் இருக்கு. ஆக உலகத்துல மனித விருத்தி வேணுமானால் ஆண்கள் தான், பெண்கள் அதை மண்ணாக இருந்து அந்த விதையை வளர்க்கிறார்கள். பெண்கள் தான், ஆண்கள் தான் அந்த விதையை விதைக்கிறார்கள் என்ற கருத்திலும் அதை எடுத்துக்கொள்ளலாம். அது தவறில்லை. ஆகவே சிவலிங்கம் என்பதை இழிவான பொருளிலே இகழ்கிற மக்கள் இருக்கிறார்கள், அறிவற்றவர்கள், தெளிவற்றவர்கள். சிவலிங்கம் மிகச்சிறந்த பொருளையும் மிகச்சிறந்த உண்மையையும் விளக்குவது ஆகும். அழகான கேள்வி. மறுபிறவி இல்லை என்றால் ஏன் மனிதர்களில் டஃப் அண்ட் டம் பிறக்கிறார்கள்? டஃப் அண்ட் டம் பிறந்ததினாலேயே மறுபிறவி இருக்குன்னு பொருள் இல்லை. பைபிள்ல ஒரு நிகழ்ச்சி, இயேசு கிறிஸ்து போய்கிட்டு இருக்கும் பொழுது அவர்கிட்ட ஒரு பிறவி குருடன், பிறக்கும் போதே குருடன், அவனை கொண்டு வந்து நிறுத்தி அப்போ கேள்வி கேட்டாங்க, இவன் பிறப்பிலேயே குருடனா பிறந்திருக்கிறானே, இதற்கு காரணம் இவன் செய்த பாவமா, இவன் முன்னோர் செய்த பாவமா? இவன் செய்த பாவம்னா இவன் எப்ப செய்த பாவம்? பிறக்கும் பொழுதே குருடனா பிறந்திருக்கான், அப்ப எப்ப செய்த பாவம்?
போன பிறவியில செய்த பாவமா அல்லது பரம்பரையில வர்ற பாவமா? இதான் கேள்வி. அவர் பதில் சொன்னாரு, இவன் பிறவியில குருடனா பிறந்திருக்கிறதுக்கு காரணம் வேற ஒண்ணு இருக்கு. அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் முன்னோர் செய்த பாவமும் அல்ல, இவனுடைய வழியாக கடவுள் மகிமைப்பட போகிறான் அப்படின்னு சொல்லி அவனுடைய குருட்டுத்தன்மையை அவர் நீக்கினார். என்ன, கடவுள் மனிதனா வந்திருக்கிறார், அதை நீக்கினார். ஆகையினால நாம ஒருவர் குருடாகவோ செவிடாகவோ பிறந்ததை பார்த்து இது போன பிறவியில இவன் செய்த தீமையினால இப்படி வந்திருக்குன்னு நினைத்தால் நாம் தவறு செய்கிறவர்கள், பாவம் செய்கிறவர்கள்னு அர்த்தம். அப்படி நினைச்சா அவனை இழிவுபடுத்தும், அது கூடாது. குருடனா பிறந்திருக்கிறான், அவனுக்கு பார்க்க முடியாது. கண் பார்வையுடைய நீ உன்னுடைய கடமை என்ன? ஒரு ஸ்கூல்ல பிள்ளைகளுக்கு டீச் பண்ணாங்க. அப்போ எல்லார் மேலையும் அன்பு கூறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிள்ளைகளுக்கு டேன் போட்டு சொல்லி கொடுத்தாங்க. என்ன டேன் போட்டாங்க? ஒரு நாள் அவனுடைய காலை மடக்கி கட்டிடுவாங்க, அவன் நடக்க முடியாது. மற்ற மாணவர்கள் அவனை அழைத்து கொண்டு சென்று அவனுக்கு உதவி செய்து அவனுக்கு வேண்டியவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். செய்யும் பொழுதுதான் கால் இல்லாமல் இருந்தால் எவ்வளவு துன்பம் என்பதை அவனும் உணர முடியும், நம்முடைய கடமை என்ன என்பதையும் உணர்ந்து கொள்ள முடியும். அதை போல கண்ணை கட்டி விடுவார்கள், பார்க்க முடியாது. அவனுக்கு அந்த முழுவதும் அவனுடைய நண்பர்கள் அவனை அழைத்து சென்று சாப்பாடு அவனுக்கு வேண்டிய அத்தனையும் அவர்கள் கொடுப்பார்கள். அதை போல மனிதர்களிலே டெஃப் அண்ட் டம் பிறக்கிறார்கள். டெஃப் அண்ட் டம் மட்டும் அல்ல, ஆலி பிறக்கிறது. ஏன் பிறக்குது? அரவாணி நம்ம சொல்றோம், அதுக்கு அழகான தமிழ் பேர் கொடுக்குறோம், திருநங்கைகள். ஏன் பிறக்கிறார்கள்? நீ என்ன செய்ய போற? அதை பார்த்து இகழ போறியா? அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீ செய்ய போறியா என்று நம்மை உணர்த்துவதற்காகத்தான் அப்படிப்பட்ட பிறவிகள் தோன்றுகின்றன. அப்படிப்பட்ட பிறவியா தோன்றி அவர்கள் கடவுளை உணர்ந்து கடவுளோடு சேர்ந்து வாழும் பொழுது அதை நீ தடுக்க முடியுமா?
நீ அவர்களை இகழ்ந்து கடவுளிடத்திலே தண்டனையை பெறுவதை யார் தடுக்க முடியும்? ஆக குறைபாடு உள்ளவர்களாக பிறக்கிறார்கள். குறைபாடு எத்தனையோ இருக்கு, ஒண்ணு ரெண்டு இல்ல. பார்த்தா ஆம்பளை நல்லா ஆ பாடி இருக்கும், ஐயா நல்லா தானே இருக்கான்னு கல்யாணம் செய்து வச்சா அந்த பெண் வாழ மாட்டேன்னு சொல்லி வந்துடும். இருக்கா இல்லையா? என்னப்பா ஆம்பளை உடல்ல இருக்காருங்க, அவர் ஆம்பளை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். நடக்கா இல்லையா? ஆக இவைகளையெல்லாம் நீ பார்த்து கைதட்டி சிரிப்பதற்காக அல்ல. உனக்கு இந்த ஊனங்கள் இல்லாமல் கடவுள் உனக்கு ஒரு நல்ல உடலை கொடுத்திருக்கிறார். இந்த நல்ல உடலை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய், உன் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பதை சிந்தித்து பார் என்பதுதான் அடிப்படை. ரெண்டாவது, எல்லாரும் இந்த உலக வாழ்க்கையை முடிச்சு போறோம். போகும் பொழுது கடவுளோட வாழணும் இல்லையா? கடவுளை எதிர்த்து கடவுள் எதிராக நரகத்துல போய் சேர்றதுக்கா நாம் இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்துறது? ஆகவே மறுபிறவி இருக்கிறது என்று உருவாக்கிய பெரியவர்கள் உயிரினங்களை கொல்லக்கூடாது.